வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் வழிபாடு மற்றும் துர்க்கை வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால வேளையில் நீங்கள் அம்மனை வழிபாடு செய்வது மற்றும் துர்க்கையை வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று உங்களுடைய பூஜை அறையில் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் கட்டாயம் அன்றைய தினத்தில் நீங்கள் சாம்பிராணி தூபத்தை வீடு முழுவதுமே நீங்கள் போட வேண்டும். இந்த வழிபாட்டினை நீங்கள் மாலை நேரத்துக்கு பிறகு நீங்கள் செய்யலாம். அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலாக உங்களுடைய பூஜை அறையில் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். அம்மனுடைய திருவுருவப் படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். செவ்வரளி மலர்கள் அல்லது செம்பருத்தி மலரை கொண்டு நீங்கள் மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் அம்மனுக்கு மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மாவிளக்கு தீபத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது நீண்ட நாளாக இருந்த கோரிக்கைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடியது. திருமண தடை மற்றும் சுபகாரியங்களில் இருந்த தடைகளை நீக்கக்கூடியது. வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. வீட்டில் இருந்த சண்டை சச்சரவுகளை நீக்கி மகிழ்ச்சி மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியது. மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து மஞ்சள் மற்றும் குங்குமம் இந்த இரண்டையுமே கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகள் அல்லது நாமங்கள் மந்திரங்களை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்த பிறகு அம்மனுக்கு நைவேத்தியமாக மாதுளப்பழம் அல்லது செவ்வாழை பழம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நைவேத்தியமாக படைக்கலாம் அல்லது இரண்டையுமே நீங்கள் அம்மனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று அம்மனுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து பொங்கல் வைத்து அம்மனுக்கு மாதுளப்பழம் மற்றும் செவ்வாழை பழத்தை நைவேத்தியமாக நீங்கள் படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று கட்டாயம் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து அம்பிகையை வழிபாடு செய்ய வேண்டும். கந்திஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், சேவினை தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் ரீதியான பிரச்சனை அதிகமாக உள்ளவர்கள், எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக உள்ளவர்கள், எந்த காரியத்தை தொடங்கினாலோ அந்த காரியத்தில் தொடர்ந்து தடை, சிக்கல்கள், பிரச்சனை அதிகமாக உள்ளவர்கள் ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால வேளையில் அம்மனுக்கு அல்லது துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் ஒன்பது, பதினெட்டு அல்லது இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் எலுமிச்சை மாலையை மாலையாக கோர்த்து அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். எலுமிச்சை மாலையை அணிவித்து நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செவ்வரளி மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை நீங்கள் வைத்து வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது, பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று அம்மனுடைய கோவிலுக்கு நீங்கள் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வாங்கி தர வேண்டும். இதை நீங்கள் செய்யும் பொழுது சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், திருமண தடையானது நீங்கும். இதை தவிர நீங்கள் உங்களால் முடிந்தால் அன்றைய தினத்தில் அம்மனுக்கு நீங்கள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் சாற்றி வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்று உங்களால் முடிந்தால் சிறு வயது பெண் குழந்தைகளை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வரவழைத்து அவர்களை நீங்கள் அம்மனாக பாவித்து ஒரு தாம்பூலத்தில் மங்களகரமான பொருட்கள் எனப்படும் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், சீப்பு, கண்ணாடி, கண்ணாடி வளையல் மற்றும் கண்மை இது போன்ற மங்களகரமான பொருட்களை அந்த தாம்பூலத்தில் வைத்து அவர்களுக்கு நீங்கள் தருவது அம்மனுடைய பரிபூரண அருளாசியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது.